குறுகிய காலத்தில் பங்குகளில் வந்த லாபத்தை விற்று அல்லது லாபத்தை பதிவு செய்து வேறு பங்குகளில் முதலீடு செய்வதில் என்ன சிக்கல்? தேயிலை என்றும் மரமாவது இல்லை. அதுபோலதான் பங்கின் விலை வளர்ச்சியை எட்டும் முன்பே விற்றால் ஒரு பெரிய போர்ட்போலியோவை உருவாக்குவது கடினமாகிவிடும். டாக்ஸ். ஒவ்வொரு முறை லாபத்தை பதிவு செய்யும் போதும் அந்த லாபத்திற்கு நாம் 15% STCG வரி கட்ட வேண்டும் மற்றும் புரோக்கர்களுக்கான கட்டணம் தனி. Reinvestment risk. ஒவ்வொரு முறை பங்கினை விற்ற பின் மீண்டும் சிறந்த பங்கினை நல்ல விலையில் வாங்க நாம் ஆராய வேண்டும். வெயிட்டிங் பீரியட் ரிஸ்க். ஒரு லாபத்தை பதிவு செய்யும் போதே சந்தை உச்சத்தில்தான் பதிவு செய்வோம். அடுத்த பங்கின் என்ட்ரி விலை கிடைக்க சில வாரம், மாதங்கள் கூட ஆகலாம். பல முதலீட்டாளர்கள் ஒரு லாபத்தை பதிவு செய்தவுடன் அடுத்த பங்கில் என்ட்ரி செய்து சந்தை சரிவில் சிக்கும் நிலை அடிக்கடி உருவாகுகிறது. சந்தைகளில் low price entry, high price exit என்பது ஒவ்வொரு முறையும் கிடைப்பது கடினம். Missed opportunities risk. நல்ல நிறுவனம் என வாங்கிய பங்கு ஒரு சில மாதம் மந்த நிலைக்கு சென்ற பிறகு அதன் விலை 20 முதல் 30% லாபத்தில் இருந்தால் அது மோசமான நிறுவனம் என ஆகிவிடாது. பல சமயங்களில் அந்த விலை ஏற்றம்தான் வளர்ச்சியின் தொடக்கமாக கூட இருக்கலாம். வர்த்தகர்கள் பல பேருக்கு இருக்கும் வருத்தமே 100 ரூபாய் வாங்கிய பங்கு விற்றதும் சில வருடங்களில் இன்று 1000 ரூபாய் மேல் விற்கிறது என்பதுதான். பல பேர் சந்தை வளர்ச்சிக்கு மேல் வளர்ச்சியை காண முடியாததற்கு காரணம் ட்ரேடிங் வித் ட்ரெண்ட்ஸ். சென்ற ஆண்டு உங்கள் வளர்ச்சி நிஃப்டி வளர்ச்சியான 28.1% மேல் உள்ளதா? இல்லை என்றால் நீங்கள் உங்கள் முதலீட்டு பாதையில் மாற்றம் செய்ய வேண்டிய நேரம். மேற்கோள் காட்டப்பட்டுள்ள புள்ளி விவரங்கள் விளக்கத்திற்காக மட்டுமே, பரிந்துரையோ உத்தரவாதமோ அல்ல. மேலும் விவரங்களுக்கு எங்களது செபி பதிவு பெற்ற முதலீட்டு ஆலோசகரிடம் ஆலோசனை பெறுங்கள். பங்குச்சந்தை முதலீடுகள் சந்தை அபாயத்துக்கு உட்பட்டவை. முதலீடு செய்யும் முன் முதலீட்டு ஆவணங்களை சரிபார்த்துக் கொண்டு முதலீடு செய்யவும்.